1.5 லட்ச ரூபாய் நீங்கள் Invest பண்ணீங்கன்னா மாதம் 1 லட்ச ரூபாய் எடுக்கலான்னு சொன்னாங்க.
எவ்வளோ லாஸ் ஆச்சு?
10 லட்ச ரூபாய் லாஸ்.
இவங்களோட மோட்டோலாம் என்னன்னா, இந்த பிராண்டை டெவலப் பண்ணுறது கிடையவே கிடையாது.
பணம்.
பணம் வாங்கணும்.
ஓகே.
Franchise நிறைய விற்கணும். முடிஞ்ச அளவுக்கு 50 ஃப்ரான்ச்சைஸோ 100 ஃப்ரான்ச்சைஸோ அந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஒரு 2 to 3 இயர்ஸில் 100 Franchise வித்துடணும்.
ம், ம், ம். ம்.
இது மட்டும்தான் அவங்களோட டார்கெட். கருப்பட்டி காஃபின்றது வந்து ஜென்ரலான டேர்ம். கிட்டத்தட்ட கருப்பட்டி காஃபின்ற விஷயத்த பண்றவங்களே, அந்த பேரே எக்ஸாக்டா வச்சிருக்கிறவங்களே 3-4 பிராண்ட் இருக்காங்க.
ஓகே.
இப்போ அவர் ஜென்ரிக்கா கருப்பட்டி காஃபின்னு சொன்னாரு.
ஆ.
அப்போ அது எந்த பிராண்டுன்றத உங்களுக்கு டிவி ஷோல அதை கிளியர் பண்ணவே கிடையாது.
கரெக்ட்.
ஏன்னா டிவி ஷோவை பொறுத்த வரைக்கும் இவங்க யாரையும் அவங்க பகச்சிக்க கூடாது.
ஆ.
அந்த கருவியா நடுவுல அந்த இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்கல்ல, அவங்கள மட்டும் வந்து கெட்டவங்களா ஆக்குறது Easy target.
ம். அவங்கள தான் ஈஸி டார்கெட். ஆ. ஆ.
இப்போ அவர் மேல தப்பு இல்லைன்னு நான் சொல்லலை.
ம்.
ஆஸ் அ இன்ஃப்ளூயன்சர் அவருமே வந்துட்டு அது குவாலிட்டியான பிராண்டான்னு பார்த்துட்டு தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கணும்.
ம்.
பட் அவர் மட்டுமே இதுக்கு காரணம் கிடையாது இல்ல. அவர் பண்ணலன்னா இன்னொரு இன்ஃப்ளூயன்சர், அவர் பண்ணலன்னா இன்னொரு இன்ஃப்ளூயன்சர், அவங்க யார்கிட்ட வேணா போயிட்டே இருப்பாங்க.
ம், ம்.
அந்த பிராண்டு தான் தப்பு.